வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Tharshika வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு Deepak Deepak வந்துட்டு விமர்சித்ததை வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. என்னங்கிறத நான் அந்த வீடியோ சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Deepak அண்ட் நம்ம Tharshika ரெண்டு பேருமே சமைச்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சமைச்சிட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு இது வந்துட்டு வெடிகுண்டு வந்துட்டு நம்ம Deepak வந்துட்டு Tharshika மேல ஒண்ணு போட்டாரு. அண்ட் அதை பாக்குற மாதிரி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருபது பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க. அண்ட் அதை வந்துட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும்னு நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்ன பாத்தீங்கன்னா, நம்ம Tharshika ரெண்டு பேருமே, Tharshika அண்ட் Deepak ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஓரளவுக்கு நார்மலா பேசியிருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது Deepak என்ன சொல்றாங்கன்னா, என்ன Tharshika நீ வெளியிலேயே இப்பெல்லாம் தெரிய மாட்டேங்கிற, என்ன வெளியிலேயே வந்துட்டு இருக்க மாட்டேங்கிற, எப்படின்னா ரெண்டு வாரம் வந்துட்டு ரொம்ப வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, ரொம்ப ஆக்டிவா இருந்த, அதுக்கப்புறம் பார்த்தா நீ எங்க இருக்கனே தெரியல, நான் வேண்டிய தொலை வேண்டியதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் பெரிய அணிகுண்டா வந்துட்டு போறாப்ல. அது வந்துட்டு உண்மையா போடுறாரா இல்ல வந்துட்டு உங்க கேமை ஸ்பாயில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி அவங்க வந்துட்டு போடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு உண்மைதான். அவங்க சொன்னது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வாரம் நல்லா தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சுத்தமா அவங்க வந்துட்டு கேமே இல்லாத மாதிரி தான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதை வந்துட்டு இங்கிட்டு நம்ம Pavithra சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க பாரு எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டா இருக்குது, Deepak வந்துட்டு நான் என்ன வெளியில தெரியல, நான் வெளியில நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா உங்களுக்கு தான் பாக்குறதுக்கு தெரியல, நானா வெளியில நல்லா ப்ரொஜெக்ட் ஆயிட்டு நான் எப்படி என் கண்டென்ட் கொடுக்கணுமோ அந்த மாதிரி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது இப்பெல்லாம் ராஜா ராணி டாஸ்க்ல வந்துட்டு லவ் கண்டென்ட் எல்லாம் கொடுத்தேன், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்கூல் டாஸ்க்லயே நான் அந்த லவ் கண்டென்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு நம்ம Pavithra சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க பயங்கரமா. அண்ட் இதுல வந்துட்டு முத்து நடுவுல இருக்காங்க. இவங்க மட்டும் இவங்களே வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் வந்துட்டு சுத்தமா தெரியல. யாருன்னா நம்ம Deepak. இவங்க வந்துட்டு நம்மள சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இது மாதிரி வந்துட்டு Tharshika நீ வந்துட்டு ரெண்டு வாரம் வந்துட்டு நல்லா தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க இருக்கனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்கடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு Pavithra கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து மட்டும் இந்த வாரம் தெரிஞ்சானா, முத்து வந்துட்டு ஏதாச்சும் இந்த வாரம் ஏதாச்சும் பண்ணானா, முத்துவுமே எதுவுமே பண்ணல, முத்து வந்துட்டு அந்த ஒரு கேம் பிளேல இருந்தானானே தெரியல, முத்துவுமே எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika சொல்றாங்க. இது எனக்கு தெரிஞ்சு முத்துவும் நிறைய இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, நிறைய இடத்துல எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா Tharshika தான் இந்த வாட்டி வந்துட்டு சுத்தமா இல்ல, அண்ட் சௌந்தர்யாவும் வந்துட்டு சுத்தமா இல்ல, வர்ஷினி சுத்தமா இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இவங்க மூணு பேருமே சுத்தமா இவங்க வந்துட்டு இருக்க மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு செம்மையா வந்துட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு பேக் ஃபயர் ஆகுது Tharshikaக்கு. இவங்க வந்துட்டு பாரு, நான் வந்துட்டு வெளியில வந்துட்டு வெளியில வந்துட்டு எப்படி ப்ரொஜெக்ட் ஆகணுமோ நான் அப்படி ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கேன், இவங்க கண்ணுக்கு தெரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு Deepak வந்துட்டு பேசியிருக்காங்க. இவங்களே சுத்தமா வந்துட்டு வெளியில தெரியல, இவங்க வந்துட்டு என்கிட்ட என்ன வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாரு, இவங்க வந்துட்டு ஓரளவுக்கு நானும் இருக்கேன்டா அப்படிங்கிற அளவுக்கு தான் இவங்களே இருக்காங்க. உடனே நம்மள வந்துட்டு நீ எங்க Tharshika இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்ன வந்து கேட்கறது வந்துட்டு ரொம்ப தப்புடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையான ஒரு கண்ணுல வந்துட்டு அவ்வளவு ஒரு கோபத்தை வச்சுக்கிட்டு வந்துட்டு Tharshika வந்துட்டு பேசிட்டு இருந்தது வந்துட்டு லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் Tharshika வந்துட்டு Deepak சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நானும் தெரிஞ்சுக்கோ, மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.